சமூக நீதி மக்கள் இயக்கம் முப்பது விழாவில் பங்கு பெறுவதில் மகிழ்ச்சி பெறுகிறேன். இந்த முப்பெரு விழா என்பது அண்ணா, பெரியார், கலைஞர் இவர் மூன்றும் சேர்த்து முப்பெரு விழா. இந்த விழாவின் ஒருங்கிணைப்பாளர் வெங்கடேஷ் அவர்களுக்கு தோன்றியுள்ளது. இந்த முப்பெரு விழா மிக சீரும் சிறப்புமாக நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இந்த விழாவில் எப்படி முப்பெரு விழா மாதிரி நம்ம சேந்தமங்கலம் தொகுதியில் இவங்க முப்பெரு விழா மாதிரி அண்ணன் ராஜேஷ்குமார் அவர்களும், அண்ணன் அசோக்குமார் அண்ணா அவர்களும், அண்ணன் தனபால் அவர்களும் இவங்க மூணு பேர் மாதிரி நம்ம ஏரியாவுக்கும் மூணு பேர் கிடைச்சிருக்காங்க. மிக சந்தோஷமா இருக்கிறது. எந்த ஒரு உதவியா இருந்தாலும் அவங்க குறையில உடனே நிவர்த்தி பண்ணி தந்தாங்க. அது மிகப்பெரிய சந்தோஷமா இருக்கிறது. இவங்க மும்மூர்த்தி மாதிரி நம்ம கிடைச்சிருக்காங்க நம்ம சேந்தமங்கலம் தொகுதிக்கு. மேலும் மேலும் அவங்க பணி சிறக்க எனது மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். வாய்ப்புக்கு நன்றி அளித்த அனைவருக்கும் நன்றி தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.